BJP தலைமையிலான அரசு ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்திய தேசிய சுகாதார கொள்கை என்று வெளியிட்டது. அந்த கொள்கையிலே குறைந்தபட்சம் இந்தியாவினுடைய தேசிய ஜிடிபி என்று சொல்வோம், அந்த ஜிடிபியில இரண்டரை சதவிகிதம் நம்முடைய மக்கள் சுகாதாரத்திற்காக ஒதுக்குவோம் என்று முடிவெடுத்தார்கள். ஆனால் இன்று வரை எட்டு வருட காலத்திற்கு பின்னும் இந்த வருடத்திலும் இந்த ரெண்டரை சதவீதம் என்பதை ஜிடிபியில ரீச் பண்ணல, ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம் தான் அவங்க வந்திருக்கிறதாக நம்முடைய புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. ஆனால் இந்த மாநாட்டிலே நாம் கோருவது ஐந்து சதவீதம் மக்களுக்காக இந்திய தேசியத்தினுடைய உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்து சதவீதத்தை இந்த அரசு ஒதுக்கினால் மக்களுக்கு நோய் தீர்க்கக்கூடிய மருந்துகள் மட்டுமல்ல, சுகாதாரத்தை பேணக்கூடிய பொது சேவை என்பது வலுப்பெறும். ஏழை எளிய மக்களுக்கு நலன், உடல் நலன் காப்பது என்பது சரியாக நடக்கும். அதை இந்த மாநாடு கோருகிறது. இரண்டாவதாக, சில மாதங்களுக்கு முன்னால் மத்திய அரசினுடைய வெளியீடை நாம் எல்லோரும் கேட்டோம். மருந்து மருத்துவ உபகரணங்களுக்கு வரி என்பது ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட்டதாக பார்த்தோம். எல்லோருக்குமே அது ஒரு நல்ல விஷயமா இருந்தது. பன்னெண்டு சதவீதம் இருக்கக்கூடிய வரி ஐந்து சதவீதமாக மாறி இருக்கிறதாக சொல்கிறார்கள். ஆனால் நோய் தீர்க்கக்கூடிய, உயிர் காக்கக்கூடிய மருந்துகளுக்கு வரி தேவையா? இந்த கேள்வியை இந்த மாநாடு உங்களை பார்த்து கேட்கிறது. நோய் தீர்க்கக்கூடிய மருந்துக்கு, உயிர் காக்கக்கூடிய மருந்துக்கு வரியே கூடாது என்று நம்முடைய மாநாடு கோருகிறது. எங்களுடைய கோரிக்கையாக ஒன்றிய அரசுக்கு வைப்பது வரி இல்லாத மருந்து, வரி இல்லாத மருந்து உபகரணங்கள், அதை நோக்கி நாங்கள் கேட்கிறோம். இதற்கான ஒரு இயக்கத்தை இந்த மாநாடு திட்டமிட உள்ளது. அதுபோன்று மருந்தினுடைய விலையை நிர்ணயம் செய்யக்கூடிய கொள்கையாக மத்திய அரசு சில கொள்கைகளை வைத்திருக்கிறது. மருந்துல நம்ம ரொம்ப டெக்னிக்கலா பார்க்க வேண்டாம். ஒரு ரக மருந்தினுடைய உச்சபட்சமாக விற்கக்கூடிய விலையில ஒரு சதவீதத்திற்கு மேல மார்க்கெட் ஷேர் வச்சிருக்கக்கூடிய விலைகளை ஆவரேஜ் விலையாக வைத்துக் கொள்ளலாம் என்பதை மருந்து நிர்ணய விலை நிர்ணய கொள்கையாக அரசாங்கம் சொல்கிறார்கள். ஒரு சதவீதத்துக்கு மேல நல்ல விற்கக்கூடிய மருந்து எல்லாமே பன்னாட்டு கம்பெனிகளுடைய, இந்திய மிக பெரும் கம்பெனிகளுடைய மருந்துகளாக இருக்கும். அப்போ எந்த மருந்தெல்லாம் அதிக விலையில் விற்கிறதோ அந்த மருந்தினுடைய விலையையே நீங்களும் விலையாக வைக்கலாம் என்று மருந்து துறையில் இருக்கக்கூடிய அத்தனை முதலாளிகளுக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு கொள்கை இது. இது ஏழைகளுக்கு எதிரான, ஏழைகளுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய கொள்கை. அப்ப மருந்தினுடைய விலை குறைய வேண்டும் என்றால் மருந்தினுடைய தயாரிப்பு விலை என்ன, மருந்தினுடைய அடுத்த வரிகள் என்ன, இதையெல்லாம் பொறுத்து நாம் விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு பொருளும் விற்பனைக்கு வரும்போது அப்படித்தான் வரும். மருந்தினுடைய அந்த பொருளுடைய தயாரிப்பு விலை என்ன, அதற்கான வரி என்ன, அதற்கான லாபம் என்ன என்று வைப்பார்கள். ஆனால் இந்த துறையில் தான் இந்த இந்த துறையில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டே அதோட பிரைஸை முடிவு பண்ணுங்கிறாங்க. அது மருந்துல இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகளுக்கு, பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அது ஏகபோகமாக சுரண்டக்கூடிய ஒரு பாதையாக மாறும். இதை எதிர்க்கிறோம். அதற்கான இயக்கங்களை இந்த மாநாடு திட்டமிடுகிறது.